யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற கணியன் பூங்குன்றனாரின் கருத்தை பிரதிபலிக்கும் வகையில் பொங்கல் விழா எல்லா பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைக்கும் வகையில் சமத்துவ பொங்கல் விழா சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவினை துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் பேராசிரியர்கள், மாணவ மாணவியர் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டனர். சமத்துவ பொங்கல் விழாவினையொட்டி நாட்டுப்புற கலைஞர்கள் தங்களது நிகழ்த்து கலையை செய்து காட்டினர். தாரை தப்பட்டை முழக்கத்திற்கு மாணவ மாணவியர் நூற்றுக்கணக்கானோர் ஒன்றிணைந்து நடனமாடிய காட்சி கிராமத்து திருவிழாவினை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்திருந்தது. இதனையடுத்து சூரிய பொங்கல் வைக்கப்பட்டு அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. சேலம் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் குடும்ப பொங்கல் விழா நடத்தப்பட்டது. வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் விவேகானந்தன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை நீதிபதி சுமதி கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து வழக்கறிஞர்கள் தங்களது குடும்பத்தினருடன் இணைந்து மண்பானைகளில் பொங்கலிட்டனர். மேலும் கரகாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், தப்பாட்டம் என பல்வேறு பல்சுவை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. இந்நிகழ்வில் வழக்கறிஞர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொங்கல் திருவிழாவினை கொண்டாடினர். பேராசிரியர்கள், மாணவ மாணவியர், வழக்கறிஞர்கள் என பல்வேறு தரப்பினரும் ஒன்றிணைந்து கொண்டாடிய சமத்துவ பொங்கல் விழா சந்தோஷத்தை அள்ளித்தரும் நிகழ்வாக அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.